அவர் இந்த மாதிரி படம் பார்த்தா அவருக்கு ஒரு மனசு நிம்மதியாகும். அப்படியே நம்ம சனாதன ஹைந்தவ தர்மம் பற்றி ஃப்யூச்சர் ஜெனரேஷன்ஸ்க்கு தெரியும். இந்த படம் பார்த்தா சனாதன தர்மம் என்ன என்ன சனாதன தர்மம் இந்த படம்లో சனாதன தர்மம் యొక్క ஒரு శక్తి, அப்படியே சனாதன தர்மம் யோட பராக்கிரமம் அது காமிச்சாச்சு இந்த படம்ல. சனாதன தர்மம் ஒரு சக்தி, அவர பராக்கிரமம். நான் சனாதன தர்மம் என்ன சத்தியம்காக போராடணும். அப்படியே தர்மம் நம்ம அத தாரில் நம்ம போகணும். அப்படியே அச அநியாயம் ముందు நம்ம எப்போவுமே அது நம்ம அது அதுக்கு ரிட்டார்ட் ஆகணும், அதுக்கு பதில் சொல்லணும். இதுதான் நம்ம சனாதன ஹைந்தவ தர்மம். இது சனா ஹைந்தவ சனாதன தர்மம் எந்த மாதிரி இந்த படம்ல இந்த கேரக்டர் த்ரூவா எப்படி அது காமிச்சாச்சோ நீங்கள பார்க்கணும் நாளைக்கு. அப்படியே இது ஒரு என்சைக்ளோபீடியா இந்த படம்.